திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க. இன்னைக்கு உலகத்துல நிறைய பேரு நானும் சாமி கும்பிடுதேன், நாள் தவறாம கோயிலுக்கு போறேன், தினந்தோறும் பூஜை பண்றேன், எனக்கு அந்த சாமி என்ன கொடுத்தாரு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் அதை ஆமோதிக்கிற அளவுக்கும் இருக்கிறாங்க. சாமி கொடுக்காமலா நம்ம இவ்வளவு நல்லா இருக்கோம், கொடுக்காமலா இவ்வளவு இன்பமா வாழறோம், துன்பமா இருந்தாலும் அந்த துன்பத்தை தாங்குகிற சக்தியை கொடுக்கறது யார்? அவர் இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகா இதுக்கு பதில் சொல்கிறார். திரு ஆரூரிலே நாளை அந்த குருபூஜா நாயகர் திரு அஞ்சைக்களத்திலே இந்திரன், மால், பிரமன், எழிலார்மிகு தேவர் எல்லாம் வந்து எதிர்கொள்ள திரு கைலை மலையை அடைந்த அந்த வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் அழகா ஒரு கருத்தை சொல்றார். சுவாமி கொடுக்கறாராம், எப்படி கொடுக்கிறாரு? ஒண்ணு இல்ல, ரெண்டு ரெண்டா கொடுக்கறாராம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே. பொன்னும் கொடுக்கிறார், மெய்ப்பொருளும் கொடுக்கிறார். மெய்ப்பொருளாவது என்னது? அந்த பெருமான் தான் மெய்ப்பொருள். அந்த பெருமான் தன்னையே தருவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனா நம்ம அதை வேண்டான்னு சொல்லிட்டு இந்த போக வாழ்க்கைக்கு, இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான பொன்னை எடுத்துக்கொள்கிறோம். ஆகையினால நமக்கு அதன் பயனாக நமக்கு என்ன தர்றார்? போகமும் திருவும் புணர்ப்பானே. மெய்ப்பொருளாகிய சிவனை நாடினால் சிவன் திருவாகிய முத்தி பேறு நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது. நாம் அதை நாடாமல் போகத்தை நாடி பொன்னை எடுத்துக்கொள்கிறோம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானே. அது மட்டுமா செய்கிறார்? நாம் செய்யற பிழைகளை எல்லாம் பொறுத்து அருளுகிறார். அது மட்டுமல்ல, பொறுத்த பிழைகளை தாண்டி இன்னும் அடுத்த பிழைகள் செய்யா வண்ணம் நம்மை காத்தருளுகின்றார். பின்ன என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. சரி, இத்தனையும் செய்கிறார், அந்த பெருமானை இப்படித்தான் இருப்பாருன்னு சொல்லிட முடியுமா? முடியாது. இன்ன தன்மையன் என்று அறிவொண்ணா எம்மான் எளிவந்த பிரான். இப்படித்தான் இருப்பாரு, இவ்வண்ணத்தான் என்று சொல்ல முடியாது. ஓர் உருவம் ஒரு நாமம் ஒன்றும் இலான் மணிவாசக பெருமான் சொல்றார். அப்படிப்பட்ட பெருமான் அவ்வளவு பெரியவரா? இல்லை, எளிவந்த பிரான். அப்படி இருக்கிற ஆரூர் பெருமானை மறக்க முடியுமா? மறக்கலாமா என்று கேட்கின்றார். அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலும் ஆமே என்று அவர் பாடுகின்ற அந்த அற்புதமான பாசுரத்தை அடியொற்றி ஆரூர் பெருமானுடைய திருவடிகளையும் குருபூஜா நாயகராக வீற்றிருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவடிகளையும் மன மொழி மெய்களாலே வணங்கி நல்வாழ்வு பெறுவோம், நலமே பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க.